முரளி அப்பனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உலகம் பூரா போய் சேவை செய்யணும். உடல் நலம் சீரும் சிறப்பாக இருக்க வேண்டும்.
வணக்கம், வாழ்க வளமுடன். அருள்நிதி முரளி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அறுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து அறுபத்தி ஆறாம் ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கின்ற முரளி அவர்கள் அருட்பேராற்றல் கருணையினால் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கிறோம். அவருடைய அருட்தொண்டு என்றென்றும் சிறந்தோங்கி எல்லாம் வல்ல இறையருள் அவருக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்குமாக. நன்றி, வாழ்க வளமுடன்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
உங்களோட அறுபத்தி நான்காவது பிறந்த நாளில் உங்களை வாழ்த்துறதுல எங்களுக்கு மிக மிக சந்தோஷம். உங்களுடைய தொண்டு உலகமெங்கும் பரவணும். நீங்கள் அன்பும் கருணையுமானவங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் நம்பிக்கையோட பொறுமையோடு செயல்படக்கூடியவங்க. நீங்கள் நல்லா உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வாழ்க வளமுடன் என்று இறைநிலையை வேண்டி குருவின் பூரண ஆசி உங்களுக்கு என்றும் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று வேண்டி வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறோம். உங்களுடைய வாழ்த்தும் எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் காணும் எனது இனிய நண்பர் முரளி அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தனிமனித அமைதி மூலம் உலக அமைதியை உருவாக்குவதற்கு மகரிஷி அவர்களால் தொடங்கப்பட்ட உலக சமுதாய சேவா சங்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு உலகத்திலுள்ள அறக்கட்டளைகளிலேயே சிறந்த முதன்மையான அறக்கட்டளையாக திருப்பூர் மனவளக்கலை அறக்கட்டளையை கொண்டு வந்ததில் முரளி அவர்களுடைய பங்கு அளப்பரியது. வேதாத்திரியத்தை உலகெங்கும் பரப்புகின்ற வேகத்தில் வேகத்திற்கும் செயல்திறனுக்கும் நிகரான ஒரு நபர் உண்டென்றால் அது முரளியினுடைய நிழலாகத்தான் இருக்க முடியும். அந்த அளவிற்கு வேகமும் விவேகமும் கொண்ட முரளி அவர்கள் பல்லாண்டு பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்திட வேண்டும். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் பெற்று சிறந்தோங்கி வாழ இன்று பிறந்த நாள் காணும் முரளி அவர்களுக்கு இறையருளும் குருவருளும் என்றும் துணை புரிய வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஹாய் அப்பா, ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
கண்ணும் இமையும் போல கடலும் மலை போல மனவளக்கலையும் எங்களையும் காத்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தலைவர் டி ஆர் முருகன் ஐயா அவருடைய பிறந்தநாள் பிறந்தநாளை நாங்கள் அன்போடு வாழ்த்துகின்றோம். டி ஆர் முருகன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இந்த புனிதமான நல்ல நாளிலே எங்களுடைய கேப்டன் என்று அன்போடு அழைக்கக்கூடிய திருப்பூர் முரளி அவர்கள் மிகப்பெரிய தேசத்துடைய பாதுகாப்புல பணியாற்றி திருப்பூர் மண்ணிலே அனைத்து உள்ளங்களிலும் சிறந்த மதிப்பு பெற்றவர்கள், சிறந்த சேவகர்கள், தன்னார்வ தொண்டர், இப்படி பல வகையில் சொல்ல முடியும். அப்படி அவர்கள் இன்று பிறந்த நாள் காணுகிறார்கள், அதான் முக்கியம். அப்படி பிறந்த நாளில் நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக அப்படி தொண்டு தொழில் அனைத்து மேல்வாங்கி வாழ வாழ்த்துகிறோம். ஒரு மகத்தான உலக சேவா சங்க மனவளக்கலை தொண்டு மேலும் சிறப்படைய வாழ்த்துகின்றோம்.
ஹாப்பி பர்த்டே அப்பா.
ஹாப்பி பர்த்டே மாமா. சொல்லு தங்கம், பார்த்து சொல்லுங்க.
வாழ்க வளமுடன். முரளி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய அன்பும் கருணையுமான உங்களுடைய குடும்பம் மென்மேலும் சிறக்கவும், உங்களுடைய சேவை சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பயனளிக்கவும், நீங்கள் ஆற்றி வரும் தொண்டு மென்மேலும் சிறக்கவும், நல்ல உடல் நலத்தை இறை ஆற்றல் உங்களுக்கு வழங்குமாறு இறையருளை வணங்குகிறேன். உங்கள் மூலமாக இந்த பகுதியில் சமுதாய சேவை மிகவும் சிறப்பாக நடைபெற இறையருள் துணை புரியட்டும். நல்ல நீண்ட ஆயுளோடு, நல்ல பொருள் வளத்தோடு, நல்ல ஒரு உயர் புகழோடு மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ இறையருள் துணை புரியட்டும். நம்ம ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய பூரண ஆசியை உங்களுக்கு கிடைக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.
வாழ்க.
ஐயா குருவே சரணம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீடூடி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நமது வேதாத்திரியத்தை தனது உயிர் மூச்சாக கொண்டுள்ள முரளி ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். முரளி ஐயாவும் அவரது குடும்பமும் நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் காணும் உடன்பிறவாத சகோதரர் முரளிதரன் அவர்கள் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருள்நிதி ஐயா முரளிதரன் ஐயா அவர்களுக்கு என் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஐயா அவர்கள் அருட்பேராற்றல் கருணையினால் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
ஐயா அவர்கள் வாழ்க.
சார் வாழ்க வளமுடன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் காணும் திருப்பூர் மனவளக்கலை அறக்கட்டளையின் தலைவர் ஐயா முரளி ஐயா அவர்கள் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
திருப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் தலைவர் அருள்நிதி முரளிஐயா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
சார் வாழ்க வளமுடன் சார். பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சார். நன்றிங்க சார்.
தம்பி முரளிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அவர்கள் குடும்பமும் அன்பு குழந்தைகளும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். திருப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை பத்மாவதிபுரம் சிங்கார வேலநகர் அறிவு திருக்கோயிலின் தலைவரும் எங்களுக்கு வழிகாட்டியுமான அருள்நிதி முரளிதரன் ஐயா அவர்களின் பிறந்த நாள். ஐயா அவர்கள் சிறந்த சமூக சேவகர்கள், மற்றவர்களுக்கும் தொண்டாற்றும் ஒரு மனப்பான்மையுடையவர். எங்களை எல்லாம் இந்த மன்றத்திலே நல்வழிப்படுத்தி மக்களுக்கு தேவையான சேவைகளை செய்ய எங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு அற்புத தந்தை. அருள் பேராற்றல் கருணையினால் ஐயா அவர்களும் அவர்கள் குடும்பமும் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று சிறந்தோங்கவும் அவர்களின் சேவை மென்மேலும் தொடரவும் இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். எங்கள் சிறந்த வழிகாட்டியே, அன்பின் வடிவே, அனைவரையும் அரவணைத்து செல்லும் ஆணி வேரே, அறிவு திருக்கோயிலே, உளி கல்லை மட்டும்தான் செதுக்கும், நீங்கள் எங்கள் சொல்லையும் செயலையும் செதுக்கி உயர்த்துவரே, நீங்கள் நீடோடி வாழ்க. வாழ்க வளமுடன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் காணும் முரளி அண்ணா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்கள் இன்று திருப்பூரில் எல் மனவளக்கலை சிறப்பாக எல்லோரிடத்திலும் சென்றதற்கும் பள்ளி கல்லூரியில் சென்றதற்கும் முதல் காரணமாக இருந்தவர்கள். இன்று நிறைய பேர் அவங்களுடைய லைஃப்பில் நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் முரளிதரன் ஐயா. அதில் நானும் முதல்ல அவர்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல பல ஆண்டு பதினாறு செல்வங்களும் பெற்று வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன்.
வாழ்க வளமுடன். வேதாத்ரி மகரிஷி ஐயாவின் விதையின் விளைநிலமே ஐயா முரளி அவர்களே. வேதாத்திரிய விருட்சத்தை விருட்சமாக விளைநிலங்களெல்லாம் விளைவிக்கும் வித்தகரே, உம் பாதம் பட்ட இடமெல்லாம் கோவிலாக அறிவு திருக்கோவிலாக மாறி அன்பர்களுக்கும் அனைவருக்கும் அறிவு களஞ்சியத்தை அள்ளி தெளிக்க அயராது பாடுபட்டு கொண்டிருக்கும் வள்ளல் பெருந்தகையே, உன் பிறந்த நாளில் வாழ்த்துக்கள் கூறி பெருமிதம் கொள்கின்றோம். உன் பிறந்த நாளில் பிறக்கவில்லை என்று மற்ற நாட்கள் எல்லாம் ஏங்குகின்றன, நானும் ஏங்குகின்றேன். வாழ்க வளமுடன். இனிய எனது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எனது மைத்துனர் முரளிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் வாழ வாழ்த்துகிறேன். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவுனி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் பெற்று வாழ இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்களது அன்பு நண்பர் திரு டி ஆர் முரளிதரன் அவர்கள் இன்று அறுபத்தைந்து வயது முடிந்து அறுபத்தாறில் அடியெடுத்து வைக்கும் இந்த நாளை மிகச் சிறப்பான நாளாக நாங்கள் கருதுகிறோம். அவர் எல்லா வளங்களும் எல்லா நலன்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ எல்லாம் வல்ல இறையருளும் எங்கள் அன்பு குருவின் அருளும் என்றும் கிடைக்க நாங்கள் அனைவரும் வாழ்த்துகின்றோம். அருட்பேராற்றல் கருணையினால் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் பெற்று சிறந்தோங்கி வாழ எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணை புரியுமாக. அவர் பணி மேலும் மேலும் சிறக்க எல்லாம் வல்ல இறையருளும் குருவரும் துணை புரியுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இன்று பிறந்தநாள் காணும் திருப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் தலைவர், அறிவு திருக்கோயிலின் வளர்ச்சிக்கு எங்களையெல்லாம் வழிநடத்தும் அன்பு தந்தை அருள்நிதி முரளி ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் காணும் நமது திருப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் தலைவர் திரு டி ஆர் முரளிதரன் ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாம் அனைவரும் தெரிவித்துக் கொள்வோம். நம்மை எல்லாம் பட்டை தீட்டிய வைரங்களாக மாற்றிக்கொண்டிருக்கும் நம்ம ஐயா அவர்களுக்கு அவர்கள் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு உயர்ந்த புகழோடு என்றென்றும் வாழ வாழ்த்துவோமாக. ஐயா அவர்கள் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நமது அறிவு திருக்கோயிலின் ஆதாரமாய், ஆளுமையின் அடையாளமாய், இராணுவ வீரரின் மிடுக்கோடு ஈடில்லாத உழைப்பினால் உயர்ந்து எங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து பணியாற்ற செய்யும் எங்களது சகோதரர் முரளி அண்ணா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் அண்ணா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் காணும் டி ஆர் முரளி ஐயா அவர்கள் நீண்ட நாள் நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.
வாழ்த்துக்கள்.
வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் காணும் பேராசிரியர் அருள்நிதி முரளி ஐயா அவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இறையருளும் குரு அருளும் என்றென்றும் அவர்களுக்கு நிலைத்து நிற்கட்டும். வாழ்க வளமுடன். அவருடைய சமுதாய பணி மேலும் மேலும் தொடர்ந்து திருப்பூர் பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் வேதாத்திரியம் பரவிட அவருடைய தொண்டு சிறக்க வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இராணுவ வீரர், மனவளக்கலையின் அடையாளம், செயல் வீரர் முரளி ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Murali sir, happy forever, stay blessed. வாழ்க வளமுடன்.
பொதுவாக இன்னைக்கு இன்னொரு அற்புதமான நாளும் கூட, புத்தர் ஞானம் பெற்ற நாள்னு சொல்லுவாங்க. புத்தர் ஞானம் பெற்ற நாள். புத்தர் ஞானம் பெற்ற நாளிலே மிகப்பெரிய ஒரு சகலகலா வல்லவன் நாங்கள் அறிவிச்சோம். சகலகலா வல்லவர், எல்லா துறையும் அவருக்கு தெரியும். எல்லாரையும் ஆளுமை செல்லக்கூடிய ஒரு நல்ல சிறந்த ஆளுமை. அது மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மகிழ்ச்சி மேலும் மேலும் அவரும் இந்த குடும்ப உறுப்பினர்களும் எல்லா வளங்களும் பெற்று வாழலாம். அனைவரும் சேர்ந்து வாழ்த்துவோம். அன்புக்குரிய கேப்டன் முரளி அவர்கள் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞான ஓங்கி வாழ்க வளம் என்று அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி நினைவில் நின்று அருள் பேர அருள் பேரால் கருணையினாலே வாழ்த்து வருகின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.
முரளி ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்து.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். குரு வாழ்க, குருவே துணை. வேதலோக அன்பு நிலைய அறக்கட்டளையுடைய நிர்வாக அறங்காவலர் அருள்நிதி டி ஆர் முரளிதரன் அவர்கள் இன்று பிறந்தநாள் காண்கிறார்கள். அவர்களை நாம் அனைவரும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மனவளக்கலையில் பல ஆண்டுகளாக ஒவ்வொரு மன்றமும் உயர்வதற்கு அருள்நிதி முரளிதரன் அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் முழுமையாக அர்ப்பணிப்பு உணர்வோட சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மேலும் மேலும் இந்த மனவளக்கலையில் தொண்டு செய்யறதுக்கு நாம் எல்லாரும் வாழ்த்தக்கூடிய இந்த வாழ்த்து அது உதவியாக இருக்கணும். அதனால் அவருடைய பெயரை சொல்கிறேன், எல்லாரும் வாழ்த்தலாம். அருள்நிதி டி ஆர் முரளிதரன் அவர்கள் வாழ்க வளமுடன். அருள்நிதி டி ஆர் முரளிதரன் அவர்களும் அவர்தம் குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். முரளி ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஐயா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்க அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஐயா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்க வளமுடன், வாழ்க.
நமது அறக்கட்டளையின் தலைவர் அருள்நிதி திரு முரளி சார் அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். முரளி சார் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று இனிய பிறந்த நாள் காணும் நமது அறக்கட்டளையின் தலைவர் முரளி சார் அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மலரினும் மென்மையான மனம் கொண்டவரே, வான்மழை பெய்வது போல் அன்பு மழை பெய்யும் அன்பானவரே, தேசத்தின் நலனுக்காக இராணுவத்தில் பணியாற்றியவரே, மக்களின் மனதை செம்மையாக்கி வளமாக்க நம் வேதாத்ரி மகரிஷி அருளிய வேதாத்திரியம் எனும் மனவளக்கலை எனும் அற்புத பொக்கிஷத்தை மக்களிடம் எடுத்துச் செல்லும் வேதாத்திரிய தூதுவரே, யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற வேண்டும் என்ற வள்ளலாரின் வாக்கிற்கிணங்க அன்பும் கருணையுமாய் பல உயிர்களுக்கு ஒளியாய் வாழ்ந்து வரும் ஒளி விளக்கே, தன்னை சீரமைத்தவன் உலகை சீரமைப்பான் என்ற வேதாத்ரி மகரிஷியின் வாக்கிற்கிணங்க வாழ்ந்து வரும் உன்னதமானவரே, தாங்கள் உடல் ஆரோக்கியமாகவும் மன அமைதியாகவும் என்றென்றும் இன்று போல் என்றும் வாழ்க பல்லாண்டு வாழ்க நலமுடன் என்று வளமாய் வாழ வாழ்த்தும் அன்பு உதயகுமார். உங்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.